அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 12/6/2024 வைகாசி மாதத்தின் 30ஆம் நாள் புதன்கிழமை. இன்று இரவுக்குள் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தின் அருளால் நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்கும். தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்யும் போது தான் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகி நாம் நினைக்கிறத உடனடியாக நடத்தி கொடுக்கும். வாழ்க்கையில எல்லாருக்குமே எல்லாம் நல்லபடியா நடக்கணும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும், நினைச்ச வேலை கிடைக்கணும், தொழில முன்னேற்றம் உண்டாகணும், நம்மளை 4 பேர் மதிக்கணும், இத மாதிரிலாம் ஆசை நிச்சயமாக இருக்குங்க. நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் தாந்திரீக முறைகளும் கண்டிப்பா நமக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சத்திடமிருந்து பெற்றுக் கொடுக்குங்க. இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, 786369111, அதாவது 786369111. இந்த நம்பரை முதல்ல ஒரு காகிதத்துல எழுதிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் போது பூஜை அறையில் அமர்ந்து செய்யறதாக இருந்தீங்க அப்படின்னா நெய் தீபம் ஒன்று ஏற்றி வடக்கு திசையை நோக்கி வச்சுட்டு நீங்க கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து உட்காந்து இதை எழுதணும். இல்லை எனக்கு அது சாத்தியப்படாதுங்க, நான் என்னுடைய படுக்கை அறையிலோ இல்லை ஹால்லையோ அமர்ந்து செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம், தவறு கிடையாது. அப்படி நீங்க செய்யும் போது பஞ்சபூதங்கள்ல ஏதாவது ஒண்ணு இருக்கணும். உங்க முன்னாடி தண்ணீர் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில தண்ணீர் இருந்தாலும் அதை தாராளமா எடுத்துக்கலாம். எச்சில் படாத தண்ணீராக இருக்கணும். எப்பவுமே நம்ம தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் போது பஞ்சபூதங்கள் ஏதாவது ஒண்ணு நம்ம கூட இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அதற்காகத்தான் பாத்தீங்கன்னா பூஜை அறையில தீபம் ஏத்துற வழிபாடே நம்ம செய்யறோம். இப்ப பஞ்சபூதங்களுக்காக இப்ப பூஜை அறையில ஒண்ணு தீபம் ஏத்திட்டு எழுத போறோம். வெளியில வேற எங்கேயாவது உட்காந்து எழுத போறோம் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து முதல்ல அந்த நம்பரை வந்து நீங்க காகிதத்துல எழுதிடணும். அந்த நம்பரை எழுதிட்டு அதுக்கு பக்கத்துல உங்களுக்கு என்ன தேவையோ அது நடந்துருச்சு அப்படின்னு எழுதணும். குறிப்பா இப்ப உங்களுக்கு கடன் இருக்குன்னா என் கடன் எல்லாமே அடைந்து விட்டது அப்படின்னு எழுதணும். உங்களுக்கு திருமண பாக்கியம் கை கூடும் அப்படின்னா எனக்கு திருமணம் நடந்து விட்டது, எனக்கு புத்திர பாக்கியம் உண்டாகி விட்டது, எனது தொழிலில் முன்னேற்றம் உண்டாகிவிட்டது, எனது குழந்தைகள் கல்வியில் உயர்நிலையில நல்லா படிக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அது நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அந்த நம்பரை எழுதி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை ஒரு வரியில எழுதுங்க. அதை போல நீங்க 11 முறை எழுதி அந்த காகிதத்தை மடிச்சு உங்க தலையணை கடையில வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காகிதத்தை எரித்துட்டு அந்த சாம்பலை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அதன் பிறகு குளிச்சுக்கோங்க.
இன்று இரவுக்குள்ள இந்த பரிகாரத்தை தவறாம செய்யுங்க. நீங்க நினைக்கிறது இந்த பிரபஞ்சத்தின் அருளால நிச்சயமா நடக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.